அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam புஷ்பாவின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமிக்கு சுண்டல் கொடுக்கலான்னு இருக்கிறேங்க. சுண்டல் கொடுக்கறதுக்கு கருப்பு மூக்கடலை வாங்கி ஊற வச்ச காலையிலேயே ஊற வச்சுட்டேன். வேதகிரீஸ்வரர் மலைக்கு கிரிவலம் வரவங்களுக்கு இந்த சுண்டல் கொடுக்க போகிறேங்க. இது வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈவினிங் வேக வச்சு தாளித்து கொடுக்க போகிறேங்க. கருப்பு மூக்கடலை நல்லா வெந்துடுதுங்க. இப்போ இறக்கிடலாம். கடலை தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் கடுகலப்பு, பதினஞ்சு வரமிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு ரெண்டு கேரட்டு துருவி வச்சுருக்கிறேன். கடாய் வச்சு ஆயில் ஊற்றிருக்கிறேன். கடுகலப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். கடலையில் கேரட்டு போட்டுக்கிறேன். தாளித்து வச்சுருக்கிற மிளகாயை சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுக்கலாங்க.
நான் பத்து இரும்பு.
எல்லாம் கலந்தாச்சுங்க. இப்போ மலையை சுற்றி வர பக்தர்களுக்கெல்லாம் இதை கொடுத்துடலாங்க. இந்த கப்பில் தான் சுண்டலை போட்டு கொடுக்க போகிறேன். இந்த பௌர்ணமிக்கு இந்த வீடியோ எடுத்துருக்கிறேன். நாளைக்கு தான் இந்த வீடியோ போட போகிறேன். பக்தர்களெல்லாம் சுண்டல் கொடுத்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.